இனிய காலை வணக்கம். இன்றொரு செய்தி. வயது ஐம்பதை கடந்த பிறகாவது அமைதியாக வாழ வேண்டும் என்று நினைத்தால் அப்படி வாழ இங்கு யாரும் விடுவதில்லை. உன்னை வாழ்த்த மனமில்லாத இருப்பார்கள், அவர்களை பற்றி கவலைப்படாதே. நீ எதை செய்தாலும் அதில் ஓர் குறை கண்டுபிடிக்கக்கூடிய மனிதர்களும் இருந்து கொண்டுதான் இருப்பார்கள். உன் லட்சியம் எதுவோ அதை நோக்கிய பயணம் செய். ஒவ்வொரு மனிதனும் தனித்தனி ஜென்மங்கள், தனித்தனியான பிறவிகள், தனித்தனி ஆன்மாக்கள். அவர்களுக்கென்று தனித்துவமான ஆசாபாசங்கள் இருக்கும், குணங்கள் இருக்கும். அதன் வழியேதான் அவர்கள் பயணம் செய்ய முடியும். அவர்களை ஒழுங்குபடுத்துகிறேன் என்ற வேதனைகளை சுமந்து கொள்ளாதே. அவர்கள் போகும் வரை போகட்டும். போய் ஒரு அனுபவத்தை பெற்ற பின் திரும்பி வருவார்கள். அதுவரை நீ பொறுமையாக இருக்க வேண்டும். அவர்கள் போன பாதை நல்லதா கெட்டதா என்பதை அவர்களுக்கு உணர்த்தத்தான் அவர்களுக்கு இப்படி ஒரு பரீட்சை நடக்கிறது. இந்த உண்மையை நீ முன்கூட்டியே சொன்னால் அவர்களுக்கு உன்னை பிடிக்காமல் போகலாம். அவர்களது பூர்வ புண்ணியத்தின் அடிப்படையில் தான் அவர்கள் குணங்களும் செயல்களும் இருக்கும். அது உன் உடன் பிறந்தவர்களாக, நண்பர்களாக, கணவன் மனைவியாக, குழந்தையாக, பேரன் பேத்திகளாக, எந்த உறவாக இருந்தாலும் அவர்களது பிறவி குணம் ஒருபோதும் மாறாது. எதை செய்ய வந்தார்களோ அதை செய்வதுதான் அவர்களின் விதி. அதை நீ மாற்றி அமைக்க முடியுமா என்ன? ஒதுங்கி நின்று வேடிக்கை பார். பந்தபாசத்தில் உள்ளே விழுந்து அறிவுரை சொல்கிறேன் என்று கெட்ட பெயரை சம்பாதித்துக் கொண்டிருக்காதே. அது அவர்களுக்கு அனுபவம்தான் குருவாக இருந்து வழி நடத்துகின்ற வாழ்க்கை பாடம். செயற்கையாக ஒரு குணத்தை உருவாக்கி உன்னிடம் அன்பை காட்டினாலும் தான் யார், தன் குணம் என்ன என்பதை ஒரு நாள் வெளிப்படுத்தி வருவார்கள். எதையும் ஏற்றுக்கொள்ளும் பக்குவத்தோடு இருந்து கொள். நாம் வந்து போகும் உல உலகத்திலே பிறந்திருக்கிறோம். அவரவர்களுக்கு என்ன வேஷம் கொடுக்கப்பட்டிருக்கிறதோ அதை தான் நாம் இங்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எல்லை இல்லாத அன்பை வைத்திருக்கிறேன், என்னை ஏமாற்றி விட்டார்கள் என்று புலம்பிக் கொண்டிருக்காதே. கடலுக்கும் ஓர் எல்லை வைத்திருக்கிறான். அதையும் மீறி சில வேளைகளில் வந்து எல்லையை கடல் தாண்டி தன் அலைகளை வீசிவிட்டு செல்கிறதல்லவா? அப்படித்தான் மனிதர்களும் சில நேரங்களில் இயல்பிலிருந்து சற்று வெளியே வந்து தன் குணங்களை வெளிப்படுத்தி விடுவார்கள். நீ உன்னை எப்படி வைத்துக் கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறாயோ அப்படி வைத்துக் கொண்டு வாழ பழகிக்கொள். அதில் நன்மையானாலும் தீமை வந்தாலும் உனக்கும் ஒரு அனுபவம் கிடைக்கும். அதை வைத்து உன்னை நீ திருத்திக் கொள். இன்பமானாலும் துன்பமானாலும் அதை நீயே சந்திக்க கற்றுக்கொள். அதை பகிர்ந்து கொள்ள பிறரை தேடாதே. நீ பெண்ணாக இருந்தாலும் ஆணாக இருந்தாலும் வரும் துன்பத்தை ஏற்றுக்கொள். ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஆற்றலை உருவாக்கிக்கொள். மனிதன் மீது வைக்கும் நம்பிக்கையை விட நீ உன் மீது வைக்கும் நம்பிக்கையை உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும். உன் கண்ணீரும் உன் கவலையும் உன்னை பலகீனமாக காட்டிவிடும். அழுவதாலும் சோர்ந்து போவதாலும் ஒன்றும் நடக்கப் போவதில்லை. எப்படி இருந்தாலும் நீதான் அந்த சுமையை சுமந்தாக வேண்டும். அழுது சுமப்பதை காட்டிலும் ஏற்று சுமப்பது உனக்கு சிரமமில்லாமல் இருக்கும். தைரியமும் தன்னம்பிக்கையும் தான் ஒரு மனிதன் உலகத்தில் இருக்க வேண்டிய ஒன்று. அதுதான் வாழ வைக்கும். உண்மையை உணர்ந்து கொள். இந்த பக்குவத்தை நீ அடைந்து விட்டால் துன்பமும் உன்னை நெருங்காது. இதை உணர்ந்து உன் வாழ்க்கையை சீர்தூக்கிக்கொள். இதிலிருந்து நாம் தெரிந்து கொள்வது என்னவென்றால், வாழ்க்கையில் நாம் நேசிப்பது, நேசித்தவர்கள் நம்மை விட்டு விலகுவது, நாம் அவர்களை விட்டு விலகுவது எல்லாமே இயல்புதான். இந்த மனித வாழ்வில் விரும்புவதும் வெறுப்பதும் கடந்து போவதும் நினைவுகள் வழியை கொடுப்பதும் கூட இயல்புதான். அது எல்லோருக்குமே நடக்கும். ஆனால் அதிலிருந்து எவ்வளவு சீக்கிரம் வெளியில் வருகிறோம் அல்லது சூழ்நிலையை புரிந்து கொண்டு கையாளுகிறோம் என்பதில்தான் மனிதனுக்கு மனிதன் வேறுபடுகிறான். உறவும் பிரிவும் தவிர்க்க முடியாது இந்த மானிட வாழ்வில். யாரோடு நாம் யாரும் இறுதி வரை சேர்ந்து பயணிக்க முடியாது என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். அவரவர்களுடைய சிந்தனைப்படி அவரவருடைய வாழ்க்கை அழகானதே. அதை நேசிக்க ரசிக்க கற்றுக்கொள்ளுங்கள் என்று சொல்லி இந்த நாள் உங்களுக்கு மிகச்சிறப்பான நாளாக அமைய என் வாழ்த்துக்கள்.